அலுவலகத்தில் பெண்கள் குடிநீர் கேட்டு மனு கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே தேவத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் பெண்கள் குடிநீர் கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்தனர். இந்த பகுதி விவசாய கூலி தொழிலாளிகள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியாக உள்ளது. இந்த பகுதியில் ஏற்கனவே காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த 8 மாதங்களாக குடிநீர் சீராக வழங்கப்படுவதில்லை. மேலும் இப்பகுதிக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து சீராக தட்டுப்பாடு இன்றி குடிநீர் வழங்கிட வேண்டும் மனு அளித்தனர். மேலும் அவர்கள் கூறுகையில், ஓட்டல்கள், டீக்கடை மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு அதிகப்படியாக நீர் வழங்குவதாகவும், எங்களை போன்று பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு குடிநீர் வழங்குவதில் பாரபட்சம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினர். அதனால் மனுநீதி நாளான இன்று மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளதாக தெரிவித்தனர்.
எங்களுக்கு நல்ல தண்ணி கேட்டு நாங்க வந்திருக்கிறோம். எங்க ஊருக்கு எங்க தெருவுக்கு 10 அடிக்கு முன்னாடி நல்ல தண்ணி வருது. ஆதிக்க சமுதாயத்துக்கு நாங்க பிற்படுத்தப்பட்ட எங்களுக்கு வரல, கிடைக்கல. கேக்குறோம், தரேன்னு சொல்லியிருக்காங்க. கேட்டோம், வந்து சின்டெக்ஸ் வச்சிருக்காங்க. அதுவுமே ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஏறினால் நாங்க விடுறோம், தண்ணி ஏறினா நீங்க புடிச்சுக்கோங்க, இல்லைன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற பதிலெல்லாம் வந்திருக்கு. எங்களுக்கு அந்த தண்ணியும் வரணும். அது இல்லாம மேல்நிலை தொட்டி எங்களுக்கு வேணும். எப்பவும் பண்ற மாதிரி இந்த கண் துடைப்பு நாடகம் எங்களுக்கு வேண்டாம். எல்லாத்துக்கும் எப்பவும் தண்ணி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க, அவ்வளவுதான்.
எவ்வளவு நாளா தண்ணி இல்லாம இப்ப தண்ணிக்கு என்னதான் செய்றீங்க?
காவேரி தண்ணி, காவேரி.
அம்மா, எவ்வளவு நாளா தண்ணி வரல, இப்ப தண்ணிக்கு என்னதான் செய்றீங்க?
40 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க சார். எங்களுக்கு ஒரு நாள் சம்பளமே 350 ரூபா தான். நாங்க 10 நாளைக்கு தண்ணி வாங்கி வச்சு குடிக்கணும். அதுல எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு 100 ரூபா போயிரும், மாசத்துக்கு 400 ரூபா போகுது. நாங்கெல்லாம் அன்னாடங்காட்சிக்க தினமும் வேலைக்கு போனாதான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு. ஆனா இங்க ஸ்கூலுக்கு போகுது அந்த நல்ல தண்ணி, ஹோட்டலுக்கு போகுது, டீ கடைக்கு போகுது, பாத்ரூமுக்கு போகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகட்டும், ஸ்கூலுக்கு போகட்டும், முக்கியமான இடத்துக்கு போகட்டும். அதை வந்து எங்க உப்பு தண்ணி வருது இல்ல, அதை குடுக்கலாம்ல, நல்ல தண்ணி எங்களுக்கு குடுக்கலாம்ல, அதை ஏன் கேட்கலாமா கேட்க கூடாதா?
நாங்க கேட்டாலும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நீங்க
என் பேர் சபீனா.
ஆ, போதும்.